கல்லில் உயிர் வாழும் தேரையில் தொடங்கி கருவில் உள்ள சிசு வரை இந்த பிரபஞ்சத்திற்கே படியளக்கும் ஈசனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்து சிவலிங்கம் முழுவதும் அன்னத்தால் அலங்காரம் செய்வதே அன்ன அபிஷேகம். தினம்தோறும் சிவன் கோவில்களில் 16 வகையான பொருட்களால் சிவனுக்கு அபிஷேகம் நடந்தாலும் வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை ஐப்பசி மாத பௌர்ணமி என்று நடக்கும் அன்னாபிஷேகம் தான் அபிஷேகங்களிலேயே மிகவும் உயர்ந்த அபிஷேகம். இந்த அன்னாபிஷேகத்தை கண்குளிர பார்த்தவர்களுக்கு சொர்க்கத்தில் நிச்சயம் இடம் உண்டாம். சிவபெருமானுக்கு ஏன் தினமும் இந்த அன்னாபிஷேகம் பண்ணாம வருஷத்துல ஒரே ஒரு நாள் ஐப்பசி மாத பௌர்ணமியில மட்டும் அன்னாபிஷேகம் பண்றாங்க அப்படின்னும், இந்த அன்னாபிஷேகத்தோட வரலாறு என்ன, மற்ற எந்த கடவுளுக்கும் அன்னத்தால அபிஷேகம் பண்ணாம இருக்கும் போது ஏன் சிவபெருமானுக்கு மட்டும் இந்த அன்னாபிஷேகம் நடக்குது?
சிவன் கோவிலுக்கு சென்று அன்னாபிஷேகத்தை பார்க்க முடியாதவர்கள் வீட்டில் என்றென்றும் அன்னத்திற்கு தட்டுப்பாடு ஏற்படாமல் இருக்க வீட்டிலேயே எளிமையாக எப்படி அன்னாபிஷேகம் செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். அன்னாபிஷேகம் உருவான உண்மை வரலாறு என்ன, வேறு எந்த தெய்வத்திற்கும் அன்னாபிஷேகம் செய்யாத போது ஏன் சிவபெருமானுக்கு மட்டும் அன்னாபிஷேகம் நடத்தப்படுதுன்னும், இந்த வருஷம் எந்த நேரத்துல தொடங்கி எந்த நேரத்துல அன்னாபிஷேகத்தை முடிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஓம் நமக் சிவாயா போற்றின்னு கமெண்ட் பண்ணிட்டு வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஐப்பசி மாதத்துல பௌர்ணமி திதி நவம்பர் மாதம் 4ஆம் தேதி இரவு 9:42 மணிக்கு தொடங்கி நவம்பர் மாதம் 5ஆம் தேதி மாலை 7:27 வரைக்கும் இருக்கு. அதனால அன்னாபிஷேகம் செய்யணும்னு நினைக்கிறவங்க நவம்பர் மாதம் 5ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ அல்லது காலை 9:15 10:15 மணிக்குள்ளோ அல்லது காலை 11:45 மணியிலிருந்து 12:45 மணிக்குள்ளோ அல்லது மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 7 மணிக்குள்ளோ இந்த அன்னாபிஷேகத்தை செய்யணும். வீட்டில் சிவபெருமானோட படம், சிலை, லிங்கஸ்வரூபம்னு எது இருந்தாலும் அன்னாபிஷேக நாளில் கண்டிப்பாக இந்த பூஜையை நீங்கள் செய்யணும். எந்த வடிவத்தில் சிவலிங்கம் இருந்தாலும் அந்த சிவலிங்கத்தை முதல்ல தண்ணீரால் சுத்தம் செய்யணும். பிறகு பசும்பாலால் அபிஷேகம் செய்து பச்சரிசி சாதத்தை வடித்து ஆற வச்சு அதை வச்சு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யணும். வீட்டில் சிவலிங்கம் இல்லைன்னு சொல்கிறவங்க கூட சிவபெருமானோட படத்திற்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து பச்சரிசி சாதத்தை அதில் வைத்து அதில் சிறிதளவு நெய்யை ஊற்றி வழிபாட்டை செய்யலாம். இப்படி அன்னாபிஷேகம் செய்து முடித்த பிறகு சிவபெருமானுக்கு முன்பாக 5 விளக்கில் நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை வைங்க. ஓம் லிங்கேஸ்வராய நமோ நம எனும் மந்திரத்தை 108 முறை கூறி கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்யணும்.
இதே போன்று மேலும் பல ஆன்மீக கதைகளை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க.
அன்னம் என்பது பஞ்சபூதங்களின் சேர்க்கையினால் உண்டாவது. நிலத்தில் விழும் நெல் ஆகாயத்திலிருந்து பெய்யும் மழைநீரின் உதவியால் வளர்ந்து காற்றினால் கதிர்பிடித்து சூரியனின் வெப்பத்தீயினால் பால் இறுகி விளைச்சலை தருகிறது. காற்றின் உதவியுடன் கதிரெடுத்து எடுக்கப்படும் நெல் உமி நீக்கப்பட்டு அரிசியான பிறகு மண்ணாலான பானையில் நீரில் இடப்பட்டு காற்றின் துணையால் எரியும் நெருப்பில் வெந்து அன்னமாகி ஆகாயத்தின் கீழுள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவாகிறது. அந்த அன்னத்தினால் செய்யப்படுவதால் தான் அன்னாபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததா போற்றப்படுது. அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்திலும் உள்ளதுன்னு திருமூலர் சொல்லுவாரு. நமது உடலும் பஞ்சபூதங்களால் ஆனதுதான். இந்த பஞ்சபூதங்களுக்கும் தலைவனே சிவபெருமான் தான். அந்த பஞ்சபூதங்களை சரியான வகையில் செயல்பட செய்து உயிர்களுக்கு உணவும் நீரும் குறைவின்றி கிட்ட அருள் செய்த ஈசனுக்கு நன்றி சொல்லும் வகையில் நாட்டிலும் வீட்டிலும் எக்காலத்திலும் உணவு பஞ்சம் வராமல் இருக்க இறைவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தி இருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். இதற்கு முன்னரே அன்னாபிஷேகம் உருவானதற்கு ஒரு புராண கதையும் கூறப்பட்டுள்ளது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பிரம்மதேவனோட கர்வத்தை அடக்க சிவபெருமான் பிரம்மாவோட ஒரு தலையை கொய்து எடுத்துடுவாரு. இதனால சிவபெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிடும். அந்த கபாலமானது பிச்சை பாத்திரம் போன்று சிவபெருமானோட கையிலேயே ஒட்டிக்கும். யார் யாசகமிடும் போது அந்த பாத்திரம் நிரம்புகிறதோ அப்போதுதான் கபாலம் சிவபெருமானோட கையை விட்டு அகழும் அப்படிங்கிறது விதி. சிவபெருமானும் காசியை நோக்கி போறாரு. அங்க அன்னபூரணி அன்னமிடுறாங்க. அதனால அந்த கபாலம் நிறைஞ்சிருக்கு. அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினமும் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி தினம்தான். அதனாலதான் இந்த நாள்ல அன்னாபிஷேகம் செய்யப்படுது. திங்கள் முடி சூடியவருக்கு மதி முழுமையாக இருக்கும் நாளில் சிறப்பு வழிபாடுகளை செய்வதுதான சிறப்பு. இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் அபிஷேகத்திற்கு தேவையான பச்சரிசியை கொடுப்பது சிறந்ததா கூறப்படுது. அதனால அன்னாபிஷேகத்தை கோவிலுக்கு சென்று கண் குளிர கண்டு அதோட பலன்களை பெற்றுவாங்க. சிவபெருமானுக்கு மட்டுமில்லாமல் சந்திரனுக்கு ஏற்பட்ட சாபம் நீங்கிய நாளும் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி தான். தக்ஷனின் மகள்களான 27 நட்சத்திரங்களையும் ஒரே நாளில் சந்திரதேவன் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ஆனா அதுல ரோஹிணி கிட்ட மட்டும்தான் அவர் அதிக காதலோட இருந்திருக்காரு. இது பற்றி மற்ற பெண்கள் தந்தையான தக்ஷன் கிட்ட முறையிட்ட போது திருமணம் செய்து கொடுக்கும் போது அனைத்து பெண்களையும் சமமாக பாவிக்க வேண்டும் என்றே கூறியிருந்தாரு. ஆனால் அந்த வார்த்தையை சந்திரன் மீறினதால தட்சன் சந்திரனுக்கு சாபம் கொடுத்திருப்பாரு. அதனால மிகவும் வருந்தி போன சந்திரன் கெஞ்சவே திங்களூரில் சிவனை பூஜித்தால் சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே சந்திரன் திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்ய தொடங்குறாரு. அவர் மேனியின் ஒளி நாளுக்கு நாள் மங்க துவங்கி இருக்கு. மூன்றே மூன்று கலைகள் மிச்சம் இருக்கும் போது சந்திரனை பார்த்து மனமிறங்கி அந்த பிறையை தனது தலையில் அணிந்து கொண்டாரு சிவபெருமான். கொடுத்த வாக்கை மீறிய அவருக்கு 16 கலைகளும் கிடைக்க பெற்றாலும் ஈசனின் அருளால் தனது முழு ஆற்றலையும் முழுமையாக பெற்ற தினமே ஐப்பசி பௌர்ணமி. இந்த ஒரு நாள்ல மட்டும் சந்திரன் தன்னோட அனைத்து சக்திகளையும் கொண்டு பிரகாசமாக காட்சி கொடுப்பாரு. நவகிரகங்களில் சந்திரனுக்கு உரிய கிரகம் அரிசி. இதை உணர்ந்த நமது ரிஷிகள் அந்த மாதத்தில் அன்னாபிஷேகம் செய்வது சிறப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நடைமுறைப்படுத்தி இருக்காங்க. லிங்கம் முழுவதும் அன்னம் சாத்தப்பட்டிருக்கும் இந்த நாளில் அன்னத்தை சாப்பிட்டால் குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த நாளில் சந்திரனுக்குரிய தானியமான அரிசியில் சிவனுக்கு அன்னமிட்டு அபிஷேகம் செய்தால் சந்திரனால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கும். பிரதோஷத்திற்கு பால், இளநீர், தேன், தயிர் உள்ளிட்டவை வாங்கி தருவது போல் அன்னாபிஷேகத்திற்கு அரிசி வாங்கி கொடுத்தால் நம் வீட்டில் எப்பொழுதுமே உணவு தட்டுப்பாடு இருக்காது. உங்க வீட்டுல சிவலிங்கம் இருந்தாலும் அந்த லிங்கத்திற்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்து வாங்க. வீடுகளில் அன்னாபிஷேகம் செய்தால் அந்த அன்னமானது சிவலிங்கத்தில் 1.5 மணி நேரம் மட்டுமே இருக்க வேண்டும். அதற்கு பிறகு அதை நீக்கிவிட்டு வீட்டில் இருப்பவர்களுக்கு பிரசாதமாக உண்ண கொடுங்க. இதனால பல ஆயிரம் உயிர்களுக்கு அன்னமளித்த புண்ணிய பலன் கிடைக்கும். ஐப்பசி மாதம் முழு நிலவு நாளில் முதலில் 5 வகை பொருட்களால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்த பிறகு நன்கு வடித்து ஆற வைத்த அன்னத்தை கொண்டு அன்னாபிஷேகம் செய்யலாம். சமீப காலமாக அன்னாபிஷேகத்தின் போது அப்பம், வடை உள்ளிட்ட பலகாரங்களையும் காய்கறி கனி வகைகளையும் கொண்டு அலங்காரம் செய்யறது வழக்கமாயிருக்கு. சிவலிங்க திருமேனியின் மேலிருந்து அன்னத்தை வைத்து கொண்டே வருவார்கள். சிவலிங்கத்தை 3 பகுதிகளாக பிரிப்பாங்க. கீழ்ப்பகுதி பிரம்ம பாகம், நடுப்பகுதி விஷ்ணு பாகம், இதுவே ஆவுடை, மேற்பகுதி பானமே சிவபாகம். அன்னாபிஷேகம் சிவலிங்க திருமேனியின் எல்லா பாகங்களுக்குமாக முழுமையாக செய்யப்படும்.
சிவபெருமானின் அரு உருவமான லிங்க திருமேனிக்கு அன்னாபிஷேகம் செய்யறது காலம் காலமா நடந்து வருது. ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கும் அன்னாபிஷேக தினத்துல சிவன் மீது சாத்தப்படும் ஒவ்வொரு பருக்கையும் ஒவ்வொரு சிவலிங்கமாகி அனைத்து ஜீவராசிகளையும் சென்றடையுமா. உலக உயிர்களுக்கே ஆதாரமாய் இருக்கும் இந்த அன்னத்தை கொண்டு அனைத்திற்கும் ஆதாரமாய் விளங்கும் சிவ வடிவ லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யறது மூலமாகவும் அந்த அன்ன அபிஷேகத்தை தரிசிக்கிறவங்களுக்கும் இந்த பிறவியில எல்லா நன்மைகள் கிடைக்கிறதோட பிறவி பிணியிலிருந்தும் விடுபடுவார்கள்னு சொல்லியிருக்காங்க. சிவபெருமானுக்கு 11 வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யறது வழக்கம். தெளிந்த நன்னீர், பசும்பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம். இதுலேயே அதிக சிறப்பு வாய்ந்த அபிஷேகம் தான் அன்ன அபிஷேகம். சிவலிங்கத்தின் மீது விழும் ஒவ்வொரு பருக்கையும் ஒரு லிங்கம்னு சொல்றதால அன்னைக்கு நம்ம சிவன் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செஞ்சு வந்தா கோடி சிவ தரிசனம் செய்த பலன் கிடைக்குமா. அதே மாதிரிதான் அன்னம், அரிசியும் நீள்வட்ட வடிவம், அன்னமும் ஒரு சிவ வடிவம் தான் சொல்றாங்க. இந்த அண்டம் முழுவதும் சிவ வடிவம் தான். சிவபெருமானுக்கு செய்யப்படும் அபிஷேகம் முழுக்க சிவ வடிவமாகவே இருக்கதால எண்ணற்ற சிவ ஆலயங்களை தரிசனம் செய்த பெரும் பாக்கியம் இந்த ஒரே நாள்ல நமக்கு கிடைக்கும். அன்னம் வேறு ஆண்டவன் வேறு கிடையாது, இது ரெண்டுமே ஒண்ணுதான். சோத்துக்குள்ளதான் சொக்கநாதர் இருக்கிறார்னு இதனாலதான் சொல்றாங்க. அன்ன அபிஷேக காட்சி அளவற்ற இன்பம் தரக்கூடியது. அன்னாபிஷேகத்துல கலந்துகிட்டு அன்னதானம் செய்த புண்ணியமும் கிடைக்குமா. அன்னம்ங்கிறது பிரம்மா, விஷ்ணு, சிவன் சொரூபமா கருதப்படுது. இந்த ஜீவனுக்கு கொடுக்கும் அன்னத்தையும் ஒரு சிவலிங்கமா மதிச்சு நம்ம வாழணுங்கிறத இந்த அன்ன அபிஷேகம் உணர்த்தி வருது. ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் 5 வகை பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்த பிறகு நன்கு வடித்து ஆற வைத்த அன்னத்தை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுது.
ஈசனை அன்னாபிஷேகத்தில் வழிபட்டால் உணவுக்கு குறைவின்றி படியளப்பான். நேரில் தரிசிக்க முடியாதவர்கள் அன்னாபிஷேக ஈசனை மனதில் எண்ணிக்கொள்ளுங்கள். ஈசனுக்கே படியளந்த அன்னபூரணியின் ஆசிகளும் கிட்டும்.
சுயம்புவாக தோன்றி பல யுகங்களாக நிலைத்து நிற்கும் எத்தனையோ சிவலிங்கங்களை நம்ம தரிசனம் செஞ்சிருப்போம். ஆனா ஒவ்வொரு வருடமும் சுயம்புவாக தோன்றி மறையும் ஒரு அதிசய பனிலிங்கத்தோட வரலாற்றை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஜம்மு காஷ்மீரில் உள்ள அமர்நாத் பனிலிங்கம் எப்படி உருவானுச்சு, இந்த பனிலிங்கத்தோட வரலாறு தான் என்ன, எப்படி ஒவ்வொரு வருஷமும் மே மாதத்திலிருந்து ஆகஸ்ட் மாதம் வரை மட்டும் இந்த பனிலிங்கம் உருவாகுது, சிவபெருமான் பார்வதி தேவிக்கு அப்படி என்ன ரகசியத்தை இந்த இடத்துல எடுத்து சொன்னாரு, அமர்நாத் கோவிலின் பனிலிங்கம் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். காஷ்மீர் ஸ்ரீநகரிலிருந்து 141 கிலோமீட்டர் தூரத்திலும் கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 3888 மீட்டர் உயரத்திலும் அமைஞ்சிருக்கு இந்த அமர்நாத் பனிலிங்க குகை கோவில். கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்றாங்க. சுற்றி எங்க பார்த்தாலும் உடம்பை உறைய வைக்கும் பனிக்காற்று, பச்சை பசேல்னு உயர்ந்த மலைகள், வெள்ளை போர்வை போர்த்தியது போன்ற மேகக்கூட்டங்கள் நடுவே ஒரு குடைவரை கோவில் குகைக்குள்ளதான் பனிலிங்கம் உருவாகுது. இயற்கையை தெய்வமாக வழிபட்டு வந்தவர்கள் நம் முன்னோர்கள். கல்லுக்கும் மண்ணுக்கும் மரத்திற்கும் கூட இறைசக்தி இருக்குதுங்கிற நம்பிக்கையில தான் புனித ஸ்தலங்களுக்கு போறவங்க அங்க உள்ள மண்ணையும் நீரையும் தெய்வீக தன்மை நிறைந்ததா கருதி வீட்டுக்கு எடுத்துட்டு வருவாங்க. அப்படி அவங்க கொண்டு வர அந்த பொருட்களுக்கும் தெய்வீக சக்தி இருப்பதை நம்மளே பல நேரங்கள்ல உணர்ந்திருப்போம். இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையில தான் அமர்நாத்ல உருவாகும் பனிலிங்கத்தை தரிசிக்க பல லட்சம் பக்தர்கள் மழையையும் குளிரையும் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் காஷ்மீரை நோக்கி படையெடுத்து போறாங்க. அந்த சுயம்பு பனிலிங்கத்தினுடைய வரலாறு தான் என்ன, எதனால இந்த இடத்துல மட்டும் சிவலிங்கம் தோன்றி தானாகவே மறையுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அமர்நாத் பனிலிங்க குகை கோவிலுக்கு 2 விதமான புராண கதைகள் சொல்லப்படுது. அதுல ஒண்ணுதான் பார்வதி தேவி சிவபெருமானிடம் சென்று சில சந்தேகங்களை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்க எப்போதிலிருந்து இந்த மண்டையோடு மாலையை போட்டுக்க ஆரம்பிச்சீங்க, எதனால இந்த மண்டையோடு மாலையை போட்டுக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதற்கு சிவபெருமான், நீ ஒவ்வொரு முறையும் இறந்து பிறக்கும் போதும் நான் ஒவ்வொரு தலையா சேர்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ பார்வதி தேவி என்ன கேட்டிருக்காங்கன்னா, நானோ அடிக்கடி இறந்து பிறக்கிறேன், ஆனா நீங்க இறப்பே இல்லாமல் நிரந்தரமா இருக்கீங்களே, இதற்கு என்ன காரணம்னு கேட்டிருக்காங்க. அப்போ சிவபெருமான், நீ என்னுடைய இரவாத மரணமில்லாத நிலை பற்றி தெரிஞ்சுக்க வேணும்னா அமரத்துவம், அதாவது அழிவில்லாத மரணம் ஏற்படாத ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்காரு. பார்வதி தேவியும் ரொம்ப ஆவலோட எனக்கு அந்த ரகசியத்தை சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த அமரத்துவ தத்துவம், அதாவது அழிவில்லாத ரகசியத்தை எந்த உயிரினமும் கேட்க முடியாத அளவிற்கு சிவபெருமான் ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்க முடிவு செய்கிறாரு. அப்படி சிவன் தேர்ந்தெடுத்த ஒரு இடம்தான் அமர்நாத் குகை. இந்த குகைக்கு போற வழியில சிவன் செய்த பல விஷயங்கள் இன்றும் பக்தர்களுக்கு பல ஆச்சரியத்தை கொடுத்துட்டு இருக்கு. இதனால குகைக்கு போற வழியில உள்ள ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு புராண கதையும் கூறப்படுது. சிவபெருமான் அமர்நாத் குகைக்கு போக காஷ்மீர்ல உள்ள பகல்காம் பாதையில தான் பயணம் செஞ்சிருக்காருன்னு சொல்றாங்க. சிவபெருமான் பார்வதி தேவி, விநாயகர், நந்தியுடன் கைலாய மலை விட்டு புறப்பட்டு போயிருக்காரு. உன்னதமான பிறப்பு தன்மை தத்துவத்தை எடுத்து சொல்லும் போது பார்வதி தேவி மட்டும் தன் கூட இருந்தா போதும்னு நினைச்சிருக்காரு சிவன். போற வழியெல்லாம் ஒவ்வொரு பொருளையா தன் கூட வந்தவங்களையும் விட்டுட்டு தனிமையில் பார்வதி தேவியுடன் அமர்நாத் குகை நோக்கி போயிருக்காரு. அமர்நாத் குகை கோயிலுக்கு போற வழியில முதலில் அமைந்த ஊர் தான் பகல்காம். இந்த இடத்துல தான் சிவபெருமான் தன்னுடைய வாகனமான நந்தி தேவரை விட்டுட்டு பார்வதி தேவி விநாயகருடன் புறப்பட்டிருக்காரு. பகல்காம்க்கு அடுத்த ஊரா வர்றது சந்தன்வாடி. இந்த இடத்துலதான் சந்திர மௌலின்னு கூறப்படும் சிவபெருமான் தன்னுடைய தலையில் இருக்கும் பிறை நிலவை இந்த இடத்திலேயே விட்டுட்டு போயிருக்காரு. சிவபெருமான் திரும்பி வரும் வரை அந்த நிலவு அங்கேயே தான் காத்திருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதனால இந்த இடத்திற்கு சந்தன்வாடின்னு பெயர் ஏற்பட்டிருக்கு. மூன்றாவதா பிஷுடாப். சந்தன்வாடிக்கு சற்று மேலாக அமைஞ்சிருக்கு இந்த இடம். அமர்நாத் தரிசனத்திற்காக தேவர்களும் அசுரர்களுக்கும் இடையே சண்டை நடந்திருக்கு. அந்த நேரத்தில் சிவபெருமான் உதவியுடன் அசுரர்களை தேவர்கள் அழித்திருக்காங்க. அசுரர்களின் சடலங்களை கொண்டு உருவாகிய இடம்தான் பிஷுடாப்னு அழைக்கப்படுது. நான்காவதா சேஷநாக். பிஷுடாப்பிற்கு அடுத்து வரும் இடம்தான் சேஷ்நாக். சிவபெருமானின் கழுத்தில் உள்ள பாம்பை இந்த இடத்துல தான் விட்டுட்டு போயிருக்காருன்னு சொல்றாங்க. அதற்கு சாட்சியா இந்த இடத்துல காணப்படும் ஒரு ஏரி நீல நிறமாக காட்சியளிக்குமா. ஐந்தாவதா மகாகுணாஷ் மலை. தன்னுடைய மகனான விநாயகரை சிவபெருமானும் பார்வதி தேவியும் இந்த இடத்துல விட்டுட்டு போனதா சொல்லப்படுது. இந்த இடத்துல அழகான அருவிகளும் இயற்கை எழில் கொஞ்சம் அழகும் நிறைந்து காணப்படுமா. அடுத்ததா பஞ்சதாரணி. சிவபெருமான் தன்னுடைய பஞ்சபூதங்களான நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பை இந்த இடத்துல தான் விட்டுட்டு போனதா சொல்லப்படுது. பஞ்சதாரணியில் 5 நதிகளும் சங்கமமாகுதான். சிவபெருமானோட கூந்தலில் இருந்துதான் இந்த 5 நதிகளும் பாயிறதா மக்கள் நம்புறாங்க. இந்த 6 இடங்களை கடந்து ஏழாவதா மக்கள் சென்றடையக்கூடிய பயணத்தின் கடைசி இடம் தான் அமர்நாத் குகை. 13,500 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு இந்த குகை கோவில். இந்த பாதையில 3 கிலோமீட்டர் வரை முற்றிலும் பனியால் சூழப்பட்டிருக்கும். பனியால் உறையப்பட்ட ஆற்றை கடந்தவுடன் அமர்நாத் குகை கோவிலை நம்ம சென்றடையலாம். இந்த குகைக்குள்ளதான் பனியால் உருவான சிவலிங்கத்தை நம்ம தரிசனம் செய்ய முடியும். இந்த குகையில தான் அமர தத்துவத்தை சிவபெருமான் பார்வதி தேவிக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. இறப்பில்லாத நிலை மற்றும் இறந்தாலும் மீண்டும் எப்படி பிறப்பதுங்கிறது குறித்து சிவபெருமான் பார்வதிக்கு விளக்கி சொன்ன இடம்தான் அமர்நாத் குகை கோவிலா அமைஞ்சிருக்கு. பனிமலை சூழ்ந்த அமர்நாத்தில் எந்த விலங்கினத்தையும் பறவைகளையும் நம்ம பார்க்க முடியாது. அதுக்கு காரணம் அந்த இடத்துல எந்த உயிரினங்களும் வாழ முடியாது. ஆனா அமர்நாத் பனிலிங்கம் உள்ள இடத்துல குளிர் அதிகமா இருந்தாலும் புறாக்கள் காணப்படுறதா சொல்றாங்க. இன்று வரை எந்த விஞ்ஞானியாலும் பதிலளிக்க முடியாத ஒரு ஆச்சரியம் இந்த அமர்நாத் குகை கோயில்ல நடந்துட்டு இருக்கு. மற்ற உயிரினங்கள் வாழ தகுதியற்ற சூழல் நிலவும் அமர்நாத் குகை கோவில்ல நம்ம ஒரு ஜோடி மலை புறாக்களை மட்டும் பார்க்க முடியும். குகையை சுற்றி உள்ள உயிரினங்கள் சிருஷ்டி ரகசியத்தை தெரிஞ்சுக்க கூடாதுங்கிறதுக்காக சிவபெருமான் ஒரு மிகப்பெரிய தீயை உருவாக்கி இருந்திருக்காரு. அப்படியும் அந்த குகையில் மறைந்து வாழ்ந்த ஒரு ஜோடி புறாக்கள் ஈசன் பார்வதியிடம் சொன்ன ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு சாகா வரம் பெற்று இன்றும் அமர்நாத் பனிமலையில் உயிருடன் வாழ்றதா சொல்றாங்க. மே மாதத்திலிருந்து ஆகஸ்ட் மாதம் வரை மட்டும் சுயம்புவாக தோன்றும் இந்த அதிசய பனிலிங்கத்தை தரிசனம் செய்யறதோட அமர்நாத் யாத்திரை நிறைவு பெறதில்லையாம். அந்த குகையில் வசிக்கும் ஜோடி புறாக்களையும் தரிசனம் செஞ்சாதான் அமர்நாத் யாத்திரை நிறைவு பெறும்னு பக்தர்கள் நம்புறாங்க. சிவபெருமானும் பார்வதி தேவியுமே புறாக்கள் வடிவில் காட்சி தரதா பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்கு. சிவ வழிபாட்டு தலங்களில் முதன்மையானதாக கருதப்படும் இந்த அமர்நாத் குகை கோவிலை நோக்கி 5000 ஆண்டுகளுக்கு முன்பே பக்தர்கள் யாத்திரையா வந்து வழிபட்டு போயிருக்காங்கன்னு இந்துக்களின் இதிகாசமும் ரிக்வேதத்திலும் குறிப்பிட்டிருக்காங்க. காஷ்மீரின் வரலாற்று பதிவுகளை கொண்ட ராஜ தரங்கினிங்கிற புத்தகத்தில் அமரேஸ்வரனும் அமர்நாத்னும் இந்த ஈசன் போற்றப்பட்டு வராரு. கிபி 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சூரியமதிங்கிற ஒரு ராணி இந்த கோவிலுக்கு திரிசூலங்களும் பல மதிப்புமிக்க பூஜை பொருட்களும் அளித்ததா வரலாற்றுல பதிவாகியிருக்கு. இந்த அமர்நாத் பனிலிங்க குகை கோவிலுக்கு கூறப்படும் மற்றொரு வரலாறு என்னன்னா, 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த போட்டா மாலிக்ங்கிற ஒரு இஸ்லாமிய சிறுவன் ஆடு மேய்ச்சிட்டு இருந்திருக்கான். அவன்கிட்ட ஒரு பெரியவர் கூடை நிறைய நிலக்கரியை கொடுத்துட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போன்னு சொல்லியிருக்காரு. அந்த சிறுவன் தன்னோட வீட்டுக்கு போனதும் கூடையில இருந்த நிலக்கரிகள் எல்லாம் தங்க காசுகளா மாறி இருக்கு. பூட்டா மாலிக்குடன் ஊர் மக்களும் சேர்ந்து மறுபடியும் மலையேறி பார்த்திருக்காங்க. அந்த மலையில யாருமே இல்லை. அந்த இடத்துல குகையில் 3 பனிலிங்க வடிவங்கள் மட்டும் காட்சி கொடுத்திருக்கு. அன்றிலிருந்துதான் இந்த தல ஈசனை மக்கள் வழிபட ஆரம்பிச்சிருக்காங்கன்னு விஷ்ணு பகவானையே மார்பில் எட்டி உதைத்த பிருகு முனிவர் தான் முதன் முதலில் அமர்நாத் பனிலிங்கத்தை தரிசனம் செஞ்சிருக்காருன்னு பிருகு சம்ஹிதையில் இந்த வரலாறு இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி சிவபெருமானின் ருத்ர தாண்டவத்தை நிறுத்த விஷ்ணு பகவான் தன்னுடைய சக்கராயுதத்தால் இறந்து போன தாக்ஷாயணியின் உடலை 51 துண்டுகளா வெட்டுவார். சிதறிய தாக்ஷாயணியின் உடல் பகுதிகள் 51 சக்தி பீடங்களா உருமாறி இருக்கு. அந்த தாக்ஷாயணியின் தொண்டை பகுதி விழுந்த இடம்தான் அமர்நாத் குகை கோவில்னும் நம்பப்படுது.
150 அடி உயரம் மற்றும் அகலம் கொண்ட இந்த அமர்நாத் குகைக்குள்ள மலையின் மேல் பகுதியிலிருந்து வரும் தண்ணீர் குகையின் பின்புறமுள்ள பாறையின் நடுவில் கொட்டி அப்படியே உறைந்து பனிக்கட்டியாக மாறி சிவலிங்கமா உருப்பெறுது. தண்ணீர் உறைந்து பனிக்கட்டியாக மாறுறத சாதாரண விஷயம்தான்னு சொன்னாலும் இந்த இடத்துல ஒவ்வொரு வருஷமும் அதுவும் குறிப்பிட்ட காலகட்டங்கள்ல மட்டும் லிங்க வடிவில் தண்ணீர் பனிக்கட்டியாக உறையிறது தான் இதுவரைக்கும் புரியாத அதிசயமா இருக்கு. இதுல எந்த இடத்துலையும் விஞ்ஞான சக்திகளையோ செயற்கை சக்திகளையோ நம்ம குறிப்பிட முடியாது. அனைத்துமே ஈசனின் சக்திகள் தான் பனிலிங்கமா ஒவ்வொரு வருடமும் இந்த இடத்துல உருமாறிட்டு இருக்கு. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த சிவபெருமானை நம்ம எல்லாரும் தரிசிக்கணுங்கிறது முடியாத ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த கோயிலை பற்றிய பெருமைகளை நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சதே பெரிய பாக்கியம் தான் சொல்லணும்.
இந்த வீடியோல அன்னாபிஷேகத்தின் வரலாறு என்ன, ஏன் ஐப்பசி பௌர்ணமி தினத்தில் மட்டும் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு நீங்க நினைச்சா உங்க நண்பர்கள் கூட இந்த தகவல்களை பரிமாறுங்க. தொடர்ந்து இதே போன்று மேலும் பல ஆச்சரியமூட்டும் ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம TN trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.